சோழன் ஒரு பக்கம் வந்து குழப்பத்திலே இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பாண்டியன் காதலில் இருக்காருங்கிறது தான் இன்னைக்கு எபிசோடில் முழுசாக நடந்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல எடுத்தோன்னே வந்து உட்கார வச்சு நிலா கிட்டக்க அவங்க அப்பா தனியாக பேசி, அப்புறம் குடும்பமாக மட்டும் பேசி, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், நீ சொன்னதை கேட்டு சூர்யா கல்யாணத்தை அப்போவே நிறுத்தியிருந்தா நீங்கள் கூடயே இருந்திருப்பல்ல அப்படின்லாம் பேசுகிறாங்க. பேசிட்டு நீ இங்கேயே இருந்துருமா அப்படின்லாம் வந்து சொல்லும் பொழுது, இல்லை இல்லை நான் இன்டர்வியூக்கு போகணுங்கிறாங்க. நாங்கள் உனக்கு ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, ரெஃபர் பண்ணால் கூட அப்படிலாம் கிடக்காது நடக்காது. இப்படி ஒரு கம்பெனிக்கு தான் இன்டர்வியூ போனேன், ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்ட் ரெஃபர் பண்ணவங்களால த தாக்கு பிடிக்க முடியல, நான் வந்து அடுத்தடுத்த ரவுண்டு கிளியர் பண்ணேன், ஆனால் ஃபைனல் ரவுண்டில் அந்த சூர்யா வந்து பிரச்சனை பண்ணிட்டான் அப்படின்னு அதை சொல்ல சூர்யாவை தட்டி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க சூர்யாட்ட போய் பேக் எண்டில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, சீக்கிரமாக அங்கேருந்து பிரித்து கூட்டம் வந்துடுறோம், நீ கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது என்னடா இது இவங்க அங்கேயே பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளை விட்டு போயிடுவாளா, நம்மள்கிட்ட பேச மாட்டாளான்னு சோழன் குழப்பத்திலே இருக்க, அப்போ இவங்க வந்ததுக்கப்புறமா சோழன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து பேசாமல் இருக்க முடியல. ஸோ காதல் வேறு லைட்டாக வருது, அவங்க தூங்கிட்டாரோன்னு நினச்சி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் லைட்டாக புரண்டு படுத்த உடனே அதுக்கப்புறமா வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து கொஞ்சம் சிரித்து பேசிக்கலாம் இருக்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் பெரிய ஆப் ஒன்று சோழனுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சோழனை வந்து மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு ஒரு பிளானை இறக்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வானதியும் பாண்டியனும் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கும் பொழுது வானதி நான் உனக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு கால் பண்ணி பேச ஆரம்பிச்சு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நம்ம பேச ஆரம்பித்து மூணு நாள் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு, இதுக்கப்புறமா வந்து நீ என்கிட்ட பேசணும், நான் கடைக்கு வருவேனான்னு கேட்டால் நீ வரணும்னு சொல்லணும், இல்லை நான் வரமாட்டேன்னு சொன்னாலும் நீ வரணும்னு என்னை கம்பல் பண்ணணும் அப்படின்னு வந்து அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இதை பல்லவன் தூங்கி எஞ்சி பாதியில் வந்தவர் அவர் கே பார்த்துறாரு. பார்த்துட்டு, ஓ வானதி கூட பேசுறியானா காதல் கதையா அப்படின்னு அவர் பேசி கிண்டல் பண்ணுறார். இவருக்கும் ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இந்த பாண்டியன் வானதி ஜோடியுமே நல்லா இருக்கு. ஏன்னா இவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சோழன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நிலாவுக்கும் ஒரு அன்பு காதல்லாம் வர மாதிரி காமிக்கிறாங்க. அது எப்படி மாறப்போகுது, என்ன விஷயம் நடக்க போகுது, சோழன் இவ்வளோ பெரிய கதை ஒரு கலையபுரத்துலேருந்து எப்படி தப்பிச்சு வரப்போறாரு, சேரனுக்கு வந்து ஜோடியாக வரப்போகிறவங்க நல்லவங்களா இருக்க போகிறாங்களா இல்லையான்னு பல கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thanks.